சிபிஐ மின்சாரத்துறை கட் பண்ணிட்டு அதனால சம்பந்தப்பட்ட துறையை நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு கோரிக்கை நிறைவேற்றுவரும் எங்கள் போராட்டத்தை தொடரும் ஆனூறு வீடு இருக்கு ஓகேவா இது என்ன பண்ணிருக்காங்க அசோசியேஷன் தான் நடத்திட்டு இருக்கு இது வரைக்கும் பட் இது வரைக்கும் வந்து கரண்ட் பில் எல்லாம் அசோசியேஷன் தான் கட்டிட்டு இருந்தாங்க நாங்க மெயின்டனன்ஸ் நாங்க மெயின்டனன்ஸ் கட்டி நாங்க பாத்து நின்றோம் இப்போ சடனா இந்த கமிட்டி மெம்பர் என்ன பண்ணாங்க எப்போ ஆச்சு என்ன எனக்கு தெரியாது திடீர்னு பார்த்தா இப்போ பஞ்சாயத்து பேர்ல இருக்கு என்னது கரண்ட் கனெக்ஷன் தண்ணிக்கு வர கரண்ட் கண்டிஷன் ஸோ அது வந்து பஞ்சாயத்து பேர்ல கட்டுறதுனால இவங்க கட்டாம விட்டுருக்காங்க இது யாருமே யாருக்குமே சொல்லல எதுவுமே டிரான்ஸ்பெரன்சி இல்ல பஞ்சாயத்து இப்போ கமிட்டி மெம்பர்ஸ் இருக்கிற கமிட்டி மெம்பர்ஸ் எதுவுமே டிரான்ஸ்பெரன்சி இல்லாம எதுவுமே எல்லாமே மூடி வச்சுட்டாங்க இப்போ திடீர்னு வந்து கரண்ட் கட் பண்ணிட்டாங்க இப்போதான் தெரியுது ரெண்டு வருஷமா கரண்ட் பில் பெண்டிங்கில் இருக்குnte அது வந்து கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் பெண்டிங்ல இருக்கு சோ இப்போ கட் பண்ணதுனால எங்களுக்கு தண்ணி இல்ல இதுல எங்க தப்பு எதுவுமே இல்ல இப்போ பதில் சொல்ல வேண்டியது இந்த கமிட்டி மெம்பரோ அப்புறம் இபி அப்புறம் ரியோ ஆபீஸ் இந்த மூணு பேர்கிட்ட இருந்து எங்களுக்கு ஆன்சர்ஸ் வேணும் சோ எவ்ளோ சீக்கிரமா வருவாங்களோ அது வரைக்கும் இந்த போராட்டம் இருக்கும்